சேலத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் நாம் தமிழர் கட்சி செஞ்ச ஒரு விஷயம் மக்களை ரொம்ப ஈர்த்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீரனும் அவன் பேரனும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் தமிழர் கட்சி போட்ட இந்த மாநாட்டில் தீரன் சின்னமலை அவர்களை பற்றின ஒரு வரலாற்று ஆவண காணொலியை வெளியிட்டாங்க. AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த காணொலி உருவாக்கியிருக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கு. அந்த காணொலியில தீரன் சின்னமலையவே நேரில் பார்த்த மாதிரி தீரன் சின்னமலையினுடைய உச்சரிப்பு, அவருடைய முழக்கங்கள், அவரோட வரலாற்றை ஒட்டுமொத்த மக்களுக்கும் கடத்துற விதமா அந்த காணொலி அமைஞ்சது. அங்க பார்த்த மக்கள் அந்த தீரன் சின்னமலை வந்து பேசுற மாதிரியான உச்சரிப்புகள் இருக்கும்போது அவங்க புல்லரிச்சு போனதும், தீரன் சின்னமலையை தூக்குல போட போற அந்த காட்சி வரும்போது கண்கலங்கிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்க முடிந்தது. ஏறத்தாழ இரண்டு எல்இடி திரைகள் வைத்து எல்லாருக்கும் தெளிவாக தெரிகிற விதமா எல்லாரும் அவ்வளோ அமைதியா, நிதானமா, உன்னிப்பா, யாரு கூட கவனம் சிதறாம அந்த காணொலியை பார்த்தாங்க.
வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை
பாடுபடுவது ஒருவர், பயன்பெறுவது மற்றொருவரா? வரிப்பணத்தை சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் ஒரு சின்ன மலை பறிச்சு விட்டதாக போய் உன் மன்னர் ஹைதர் அலியிடம் சொல்.
என்று எச்சரித்து அனுப்பினார். இந்த வரிப்பணத்தை தமது ஊரில் இருந்த ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தார். அன்றிலிருந்து அனைவராலும் தீரன் சின்னமலை என்று அழைக்கப்பட்டார் நமது வீர பெரும்பாட். அதே சங்ககிரியில் உள்ள மலைக்கோட்டையில் நமது வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு ஆடி பதினெட்டாம் நாள் வெள்ளையர்களால் தூக்கில் இடப்பட்டார். அவரோடு தீரன் சின்னமலையின் இரண்டு தம்பிகளும் படைத்தலைவர்கள் கருப்ப சேர்வையும் குணாளன் நாடாரும் தூக்கிலிடப்பட்டார்கள்.
இதை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி ரொம்ப அழகா AI தொழில்நுட்பத்தை கையால கத்துக்கிருச்சு. வேற எந்த அரசியல் கட்சியும், ஆளுகிற திமுக, பிஜேபி போன்ற கட்சிகள் கூட இதை பயன்படுத்த தவறிய போது நாம் தமிழர் கட்சி ரொம்ப சிறப்பாக அந்த AI டெக்னாலஜியை கையில் எடுத்துட்டாங்க. இனி வரக்கூடிய பொதுக்கூட்டங்கள்லையும் பூலித்தேவன் வரலாறு, மருதுபாண்டியர்கள் வரலாறு, அழகுமுத்துக்கோன் வரலாறுன்னு நம்முடைய தமிழ் பேரரசர்களை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்ட சீமான் தயாரா இருக்கிறார். தமிழர்களின் வரலாறை, தமிழர்களின் பெருமையை தமிழ் மக்களோட உணர்வுல சீமான் கடத்தி கொண்டு இருக்கிறார். முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல சீமான் சட்டமன்ற தேர்தலில் முத முத போட்டியிட்டப்ப அவர் பேசின பேச்சு அத்தனை சமூக வலைதளங்க பக்கத்துலயும் பரப்பப்பட்டது. அந்த டயத்துல தான் யூடியூப் பெருசா உருவாகி வருது. அப்போ யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக உருவாகி வருது. யூடியூப் பக்கம் மக்களோட கவனம் ஃபேஸ்புக்கு இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் புதுசாக வாட்ஸ்அப் வருது.
இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சி சமூக வலைதள பக்கங்கள் உருவெடுக்கும் போது நாம் தமிழர் கட்சி உருவானது. சமூக வலைதளங்கள் வளரும் போது நாம் தமிழர் கட்சியும் வளர்ந்தது. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு சமூக வலைதளங்கள் பெரும் வரப்பிரசாதமாக அமைஞ்சது. தொலைக்காட்சி ஊடகங்கள் ஒவ்வொன்றும் சீமானை காட்டாம புறக்கணிச்சப்ப இந்த சமூக வலைதளங்கள் தான் அண்ணன் சீமானுடைய அரசியலை காப்பாத்தி உயிர் போட வச்சது, அதை வளர்த்தெடுத்தது. அந்த சமயத்துல யூடியூப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க நாம் தமிழர் கட்சியினர். நான் உட்பட எல்லாருமே தொலைக்காட்சியில் காட்டாட்டினா என்ன, நாம சமூக வலைதளங்களில் யூடியூப் பக்கத்தை ஆரம்பிச்சு அண்ணனுக்காக நம்ம பேசுவோம்னு ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல அதே மாதிரி மீண்டும் ஒரு வரப்பிரசாதமா ஏஐ டெக்னாலஜி வந்திருக்குது. நாம் தமிழர் கட்சி தன்னைத்தானே ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. டெக்னாலஜியில் சிறந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க. எல்லா அரசியல் கட்சியிலுமே இன்னைக்கு வேணா IT wing இருக்கலாம், விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கலாம். ஆனால் முத முதல்ல இந்த I T wing, virtual warriors, social மீடியாவில் கட்சியை பற்றின கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முன்னோடியாக திகழ்ந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல செயற்பாட்டு வரைவு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்படியெல்லாம் ஆட்சி செய்வோம்னு சீமான் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அந்த புத்தகத்தை ஒவ்வொரு மேடைகள்லையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், நாங்கள் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி கொண்டு வருவோம், நெய்தல் படையை நான் எப்படி அமைச்சு மீனவர்கள் தாக்கப்படுறதை நான் தடுப்பேன், கச்சத்தீவை எப்படி மீட்பேன், ஆடு மாடு வளர்ப்பை வந்து எப்படி அரசு பணியாக மாற்றுவேன், விவசாயிகளுக்கு எப்படி அரசு பணி கொடுப்பேன், நிலமும் அதன் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை எப்படி நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சீமான் என்னதான் தொண்டத்தனியை கத்தி மேடைதோறும் பேசினாலுமே அது பலரோட காதுகளை இன்னும் எட்டலை. அப்பதான் சீமான் போன தேர்தலையே இதை பற்றி யோசித்துக்கிட்டு இருந்தார். அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இது எல்லாத்தையுமே காணொலி வடிவா நம்முடைய செயற்பாட்டு வரைவை நம்ம வந்தால் ஆட்சி எப்படி செய்வோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவா போட்டு காட்டணும்டா தம்பி, அதுக்கு ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னு சீமான் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட சூழல்ல அவருடைய எண்ணத்தை ஈடேற்றும் விதமாக வரப்பிரசாதமாக இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஏஐ டெக்னாலஜியை அழகாக பயன்படுத்தி இப்போ தீரன் சின்னமலையினுடைய வரலாற்று ஆவணப்படத்தை உருவாக்கின மாதிரி இன்னும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாட்டு வரைவு மு முழுவதையுமே வீடியோவாக காணொலியாக மாற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சியினர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகள் எப்படி ஊழல் செய்து மக்களை ஏமாத்துறாங்க, என்னென்ன மோசடிகள் செய்யறாங்க, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எப்படி வந்து மக்களோட மறதியை பயன்படுத்தி ஏமாத்துறாங்கிற விஷயங்களையும் காணொலி வடிவில் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி அவங்க வெளியிட இருக்கிறாங்க. இதை நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing மூலமா ஒவ்வொரு வாட்ஸ்அப்லையும் ட்விட்டர் பக்கங்களையும் ஃபேஸ்புக் பக்கங்களையும் நாம் தமிழர் கட்சியினர் வைக்கிறதுக்கான அறிவுறுத்தல்கள் சொல்லப்பட இருக்குது. இது தேர்தல் சமயத்தில் ஒரே சமயத்தில் அனைவரும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கு உயரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டங்களெல்லாம் சீமான் மனசுல வச்சுட்டு தான் நீ சிவனாட்டத்தை பார்த்துருப்ப, சீமானாட்டத்தை நீ பாப்பன்னு சீமான் எச்சரிக்கை சொல்ல இன்னும் பல திட்டங்களை அவர் வச்சிருக்கிறதா சொல்றாங்க கட்சியினர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேலம் மாநாட்டில், அப்புறம் இதுக்கு முன்னாடி நடந்த மாநாடுகள்லாம் இப்போ சீமான் வந்து ஒரு டிஷர்ட் போட்டு வராரு. அந்த டிஷர்ட்லேயே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இப்போ புதிதாக இருக்கக்கூடிய விவசாய சின்னம் அந்த டிஷர்ட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. சீமான் செய்தியாளரை சந்திக்கிறாரு, அந்த கேமரால அந்த சின்னம் பதிவாகுது. அதே மாதிரி வந்து மேடையில் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு, அப்பயும் வந்து அந்த சின்னம் கேமராவில் பதிவாகுது. எங்கெங்கே அவர் போகிறாரோ, எங்கெங்கே செய்தியாளர்கள் அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்களோ எல்லா இடத்துலையும் அந்த சின்னம் ரொம்ப தெளிவாகவே மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ற விதமாக ஒரு அற்புதமான ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இனிமேல் ஊடகமே நினைச்சாலும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய சின்னத்தை மறைக்க முடியாது. ஆனால் என்னன்னா, இதை தனி ஒரு நபராக அண்ணன் சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. மற்ற கட்சியிலலாம் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எண்பது சதவீதத்துக்கு மேலே உழைப்பாங்க. தலைவருடைய உழைப்புங்கிறது ஒரு இருபது சதவீதம் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் தொண்ணூறு சதவீதம் உழைப்பை கொடுக்கிறவர் அண்ணன் சீமானா இருக்கிறார். அந்த கட்சியின் தலைவராகவே இருக்கிறார். சீமான் பலமுறை மேடையில் பேசும்போது சொல்லுவார், எல்லாருமே நீங்கள் கலைஞ்சு போயிட்டீங்கன்னா நான் பேசுறதை நிப்பாட்ட மாட்டேன், நான் செத்து போனாலும் சரி நான் கடைசி வரைக்கும் இந்த களத்தில் உறுதியாக நின்று போராடுவேன்னு சீமான் சொல்றதுங்கிறது சத்தியமானது. இந்த தீபாவளிக்கு நிறைய பட்டாசுகள் எல்லாரும் வாங்கி வெடிச்சிருப்பாங்க. ஆனால் அண்ணன் சீமானோட புகைப்படம் போட்ட பட்டாசுகள் இந்த தீபாவளிக்கு நிறைய இடங்கள்ல விற்பனைக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. அதை சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சியினர் பதிவிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பட்டாசுனாலே அதில் நடிகைகளோட புகைப்படம் தான் இருக்கும். கவர்ச்சி நடிகைகளோட புகைப்படம், இல்லை அந்த சமீபத்தில் வெளிவரக்கூடிய திரைப்படங்களுடைய கதாநாயகர்களுடைய புகைப்படம், அப்படி இல்லாட்டினா மதம் சார்ந்த லட்சுமி வெடி, அப்போ விநாயகர் வெடின்னு சொல்லிட்டு கடவுளர்களுடைய புகைப்படங்கள்லாம் இந்த பட்டாசுல இருந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் முதல் முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவரனுடைய புகைப்படம் பட்டாசுல இடம்பெற்றிருக்கு. நான் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் கருணாநிதி படம் போட்ட ஒரு பட்டாசையோ இல்லை ஜெயலலிதா படம் போட்ட பட்டாசையோ நான் பார்த்ததில்ல. முத முதல்ல அண்ணன் சீமான் படம் போட்ட பட்டாசுங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் சீமான் போய் பரவிக்கிட்டு இருக்கிறாரு. மக்களோட பண்டிகை கால உணர்வுகளில் கூட சீமான் இருக்கிறார் அப்படின்னா அது உண்மையிலேயே பெரிய விஷயம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏஐ டெக்னாலஜியை நாம் தமிழர் கட்சியினர் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த தற்குறிகள், இந்த டிவிகே அணில்கள் அண்ணன் சீமானை வந்து தவறாக சித்தரிக்கிறதுக்காக, கேலி செய்கிறதுக்காக, அவரை தவறாக இழிவாக சித்தரிக்கிறதுக்காகவே இந்த ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி பல காணொலிகளை சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு இருக்கிறாங்க.